70 வயது பாட்டி ஒரே வாட்ஸ்அப் அழைப்பில் 24 லட்சம் இழந்தார். இந்த சம்பவம் எப்படி நடந்தது? யார் இதை செய்தார்கள்? தெரிஞ்சுக்க நம்ம Leo Surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் உள்ள சம்பவம் நம் உறவுகளை எச்சரிக்கையோடு இருக்க உதவும். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். சமீபத்துல நம்ம சென்னையில ஒரு டிஜிட்டல் அரெஸ்ட் மோசடி நடந்திருக்கு. மோசடி நடந்தது எப்படி? சென்னையில தண்டையார்பேட்டையைச் சேர்ந்த 70 வயதான சித்ரலேகா என்ற பாட்டி. கடந்த செப்டம்பர் 22ஆம் தேதி பாட்டிக்கு வாட்ஸ்அப் வீடியோ கால் வந்திருக்கு. அதுல பேசின ஒருத்தர் தான் காந்திநகர் காவல் நிலையத்திலிருந்து மதன்குமார் பேசுறதா சொல்லியிருக்காரு. அந்த நபர் பாட்டியோட ஆதார் அட்டை ஏதோ ஒரு மனித கடத்தல் வழக்குல சம்பந்தப்பட்டிருக்குன்னு பொய் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆதார் விவரங்கள் போலியா இருக்கிற மாதிரி சில ஆவணங்களையும் ஒரு போலியான நீதிமன்ற உத்தரவையும் காட்டி பாட்டியோட செல்போன் நம்பரை முடக்க போறதா மிரட்டியிருக்காரு. அப்புறம் இன்னொருத்தர் பேசி தான் சிபிஐ அதிகாரின்னு சொல்லியிருக்காரு. இந்த விசாரணை முடியிற வரைக்கும் யாரிடமும் பேசக்கூடாதுன்னு சொல்லி விசாரணைக்காக பணம் தேவைன்னு சொல்லியிருக்காரு. பாட்டியும் இதை நம்பி தன்னோட கணவர் வங்கி கணக்கிலிருந்து RTGS மூலமா மொத்தம் 24 லட்சம் ரூபாய் பணத்தை அவங்க சொன்ன வங்கி கணக்குக்கு மாத்திட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு தான் தான் ஏமாற்றப்பட்டுட்டோன்னு பாட்டிக்கு தெரிஞ்சிருக்கு. பின் தன் உறவினர் மூலமா சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க நம்ம சென்னை போலீஸ்ல. ஒரு சைபர் கிரைம் டீம் இந்த வங்கி பரிவர்த்தனை மற்றும் ஃபோன் நம்பர் வச்சு அவங்க 3 பேரையும் மைசூர்ல வச்சு கைது செஞ்சு சென்னைக்கு கூட்டிட்டு வந்து சிறையில் அடைத்தனர் இந்த மோசடி செஞ்சவங்க. கர்நாடகா மாநிலம் மைசூரைச் சேர்ந்த 3 இளைஞர்கள் தேஜஸ், பிரணவ், முகமது சமீம் இவங்க 3 பேரும் இந்த மோசடி கும்பலுக்கு ஒரு இணைப்பு பாலமா வேலை செஞ்சிருக்காங்க. பெரிய சைபர் கிரைம் குழுக்கள் சொல்றபடி பல வங்கி கணக்குகள் வழியா பணத்தை மாத்தி கொடுக்கிற வேலையை செஞ்சிருக்காங்க. நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள்: டிஜிட்டல் கைது மாதிரி சைபர் மோசடிகள்ல நீங்க மாட்டிக்க கூடாது. பயப்படாதீங்க. போன்ல, வாட்ஸ்அப்ல போலீஸ்னு சிபிஐன்னு யாராவது மிரட்டுனா நீங்க பயப்படவே கூடாது. பணத்தை கொடுக்காதீங்க. போன்ல பேசி வழக்கு விசாரணைன்னு சொல்லி பணத்தை உடனே மாத்தி அனுப்பச் சொன்னா தயவு செய்து அனுப்பவே அனுப்பாதீங்க. உண்மையான காவல்துறை இப்படி போன்ல பேச மாட்டாங்க. பேசி பாருங்க. யாராவது மிரட்டினா நீங்க உடனே நம்ம வீட்டுக்காரங்க கிட்டயோ பிள்ளைங்க கிட்டயோ பக்கத்துல இருக்கவங்க கிட்டயோ சொல்லுங்க. புகார் கொடுங்க. உங்களை யாராவது ஏமாத்த பார்த்தா உடனே நீங்க 1930 என்ற உதவி எண்ணுக்கு ஃபோன் செஞ்சு புகார் கொடுக்கலாம். அல்லது www.cybercrime.gov.in என்ற வெப்சைட் மூலமாகவும் புகார் கொடுக்கலாம். கவனம், ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. இந்த செய்திய உங்க மற்ற நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.